எங்க அவ ரெடியா இல்லையா?
இதான் எங்கள் அக்கா, ஸ்கூல் டீச்சரு. எனக்கு அக்கானா பயம், செம்ம ஸ்ட்ரிக்ட்டு.
முத நாளே லேட்டா போவாளா ஸ்கூலுக்கு? இவர்கிட்ட சொல்றதுக்கு ச்சே.
இதை வந்துட்டு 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 வந்துட்டம்மா. அவள் ரெடி ஆகிட்டே இருக்கா. என்ன ஃபஸ்ட்டு காஃபி குடி, சூடாறிட போகுது சரியா?
ம்
ஆ செல்ல குட்டி, ஆடாம உட்கார்றி. ம்
இது என் மாமா. நானும் மாமாவும் செம்ம க்ளோஸு. இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். ஆனால் இவருக்கும் அக்கானா பயம்.
நைட்டு ஃபுல்லாக உட்காந்து யூடியூப் பார்க்க வேண்டியது, காலையில் லேட்டாக எந்திரிக்க வேண்டியது. இப்போ பாரு, உன்னால் உங்கள் அம்மா நான் திட்டு வாங்குறேன் பாரு.
இவ என் அக்கா பொண்ணு, எங்கள் வீட்டோட குட்டி இளவரசி.
சாரிப்பா.
சரி வா, நாளையிலேருந்து சீக்கிரமாக எந்திரிக்கணும் சரியா?
சரிப்பா.
ம்
சரி, அப்பாவும் பொண்ணு கொஞ்சிக்கிட்டது போதும், கொஞ்சம் கிளம்புறீங்களா?
ஏய் வா வா வா, அம்மா கூப்பிட்றா வா.
பத்திரம்.
சரிம்மா.
அப்பா லஞ்ச் கொண்டு வருவாரு, மறக்காம சாப்பிடணும் சரியா?
சரிம்மா.
பாய்.
ஸ்கூலில் போய் பசங்க கூட சண்டை போடக்கூடாது, ஒழுங்காக படிக்கணும். ம் யாராவது எதாவது கொடுத்தா வாங்கக்கூடாது சரியா?
இது நான் இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஆஸ்பைரிங் ஃபிலிம் டைரக்டர். ம்
ஏறு.
ஏண்டி உனக்கு ஸ்கூலுக்கு போகிற ஐடியாவே இல்லையா?
பாருப்பா.
டேய்
இல்லை ஸ்கூலுக்கு லேட் ஆச்சு மாமா, போட்டு கொடுக்குது பாரு.
சரி பார்த்து போங்க.
சரி மாமா கிளம்புறேன்.
அம்மா மூணு விசில் வச்சா போதும்ல?
போதும் போதும்.
சரி.
ம் எங்க பெட்ரோல் பில் எயிட் ஹண்ட்ரட் இருக்கு, எதுக்கு எயிட் ஹண்ட்ரடுக்கு போட்டீங்க?
எயிட் ஹண்ட்ரடு எங்கேயாவது வெளில போயிருப்போம் போட்டிருப்போம். இது என்ன கேள்வி?
அன்னைக்கு நம்ம மகாபலிபுரம்லேருந்து வரப்போ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம்ல, அந்த பில் எங்க காணும் இதுல?
அது கீழே தான் இருக்கும் பாரு.
ம் ம் ஆ எங்க என்ன அழுவுறா?
ஏன் என்னாச்சு?
ஏய் என்னடா என்னாச்சு,
என்னாச்சு பாப்பா?
ஏன் அழுவுற? சரி சரி,
மிஸ் ஏதாவது சொன்னாங்களா?
என்னடா செல்லம் ஏன் அழுவுற, என்ன ஆச்சு சொல்லுடா, என்ன ஆச்சு சொல்லு, என்னதான் ஆச்சு?
உடம்பு ஏதாவது சரியில்லையா?
ம் ஏன் இவ அழுவுறா?
இல்லை, எனக்கு அன்னைக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, அது நானே பண்ணிக்கிறேன்னு அவன் தான் ஏதோ பண்ணி தரேன்னு தப்பு தப்பா எழுதி தந்துட்டான்.
ஐயோ போட்டு விட்டுருச்சே.
அதனால எனக்கு ஜீரோ மார்க் ஆயிடுச்சு.
ம்
டேய் வாய் மூடுறி.
எங்க எதுவும் கேட்க மாட்டீங்களா நீங்க?
இருமா. ஏண்டா டேய், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் கூட வாடா உனக்கு தெரியாது?
மாமா இல்லை மாமா, அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அப்போ படிச்சது.
ம்
ஷோ,
முட்டை முட்டைன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இனிமே நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்.
ஸ்கூலுக்கு போக மாட்டியா? என்ன சொல்ற நீ?
ஐயோ அக்கா ஆக்ரோஷமாவுதே. ஹேய் ஹேய் சி, இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருப்ப. வா மாமா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா.
என்ன இதெல்லாம்?
தெரியலையே.
ஏண்டி நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், வெளியே வந்தா வாடா போடா பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது. மாமா உனக்கு கூப்பிட மாட்டியாடி?
சாரி மாமா, கால் வலிக்குது, தூக்கு.
ஆ நான் தூக்கு. ம் வா.
ஹாய்,
நான் வெயிட் நீ.
மாமா, அந்த அக்கா ஆய் கட்டுறாங்க.
ம்
ஞாபகம் இருக்கா?
ஆக்சுவலாக அவள் என்னோட ஸ்கூலில் ஜூனியர்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கும். Hi.
Ah
Hey hi.
Hi, hello senior, எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். இது யாரு, உங்க பொண்ணா?
அக்கா பொண்ணு.
ம்,
ஆ அத்தை எப்படி இருக்கீங்க?
அத்தையா? உனக்கு என்ன ஆல்ரெடி தெரியுமா?
ஆ தெரியுமே, மாமா உங்க ஃபோட்டோலாம் காட்டியிருக்காரு.
ஹே ஏதோ வளர்றா.
என்ன உன் ட்ரைனிங்கா?
நான் காட்டல.
உங்க நம்பர் சொல்லுங்க.
என் நம்பர் எதுக்கு உனக்கு?
மாமா தான் கேட்டாரு.
ஆ ஹே இதுவும் அவளோட பிட்டு தான், நான் கேட்கலப்பா.
ஓ, நீங்க உங்க நம்பர் தாங்க, நான் கால் பண்றேன்.
சரி ஓகே, நோட் பண்ணிக்கோ.
ம்,
Eight seven five four five one three eight nine eight.
சரி, ஓகே, கால் பண்றேன்.
ம் பாய்.
ம், பாய்.
ம்,
ம் ஏண்டி அவ என்னடி நினைப்பா என்னை பற்றி?
சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் மாமா.
என்ன சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் மாமா. ஆமா ஜோக் டு you. வா.